Hi, this is Value Updates YouTube channel. நம்ம டா சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி டீச் பண்ணிகிட்ருக்குறோம், எஜுகேட் பண்ணிகிட்ருக்குறோம். நம்மளுடைய சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் லா வந்து உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லா தெரிஞ்சுக்கிடட்டும். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிஃப்ட் டீடுன்னு சொல்லுவாங்க. அந்த கிஃப்ட் டீடு எந்த சட்டத்தின் கீழ் வந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சொத்து பரிமாற்ற சட்டம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டின் படி வருகிறது. அதாவது transfer transfer of property act nine eighteen eighty டூன்னு சொல்லுவாங்க. அதன்படி தான் வந்து அதன் கீழே தான் வந்து இந்த கிஃப்ட் டீடு வந்து எழுதி ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. நிறைய விதமான டீட்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அதில் கிஃப்ட் டீடு அப்படிங்கிறது ஒன்று. அது என்ன நம்ம அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கிஃப்ட் டீடு வந்து எது முக்கியமான விஷயம் இருக்குது, காரணிகள் இருக்குது, என்னென்ன இது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். கிஃப்ட் டீட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிசு பத்திரம்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வந்து சட்டத்தின்படி வ வரையறுக்கத்தக்க ஒரு பத்திரம். அது என்ன சட்டம் வரையறுக்கிறது என்று நம்ம பார்க்கலாம். சட்டத்தின் பிரிவு நூற்றி இருபத்தி ரெண்டின் படி பரிசு என்பது நன்கொடையாளர் என்று அழைக்கப்படும் ஒருவரால் தானாக முன்வந்து மற்றும் பரிசளிக்கப்படாமல் நன்கொடையாளர் என்று அழைக்கப்படும் மற்றும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில அசையும் அல்லது அசையா சொத்தை மாற்றுவதாகும் அப்படிங்கிறது தான் வந்து கிஃப்ட் டீடு. அதில் வந்து என்னெல்லாம் வந்து முக்கியமானது அப்படின்னு பார்க்கலாம் நம்ம. அன்பளிப்பை ஏற்றுக்கொள்வது மிகவும் இன்றியமையாத தேவையாகும். நன்கொடையாளரின் வாழ்நாளிலும் அவர் அல்லது அவள் அவ்வாறு செய்யக்கூடிய சூழ்நிலையில் அத்தகைய ஏற்றுக்கொள்ளல் செய்யப்பட்ட வேண்டும். ஒரு முறை செல்லுபடியாகும் பரிசு ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அது நிபந்தனைக்குட்பட்ட பரிசாக இல்லாவிட்டால் உடனடியாக அதை ரத்து செய்ய முடியும். சட்டத்தின் சில முக்கியமான விதிகளும் உள்ளன. அவை என்னவென்று நாம் பின்வரும் நாம் பார்க்கலாம். அது என்ன என்றால், ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் தானம் செய்பவர் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முன் இறந்துவிட்டால் பரிசு செல்லாததாகிவிடும்.
இந்திய ஒப்பந்த சட்டத்தின்படி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு மைனர்கள் ஒரு ஒப்பந்தத்தை நிறுவ தகுதியற்றவர்கள். எனவே அவர்கள் சொத்தை மாற்றவும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். எனவே மைனர் ஒருவர் நன்கொடை அளிப்பவராக இருந்தால் பரிசு பத்திரம் சட்டவிரோதமானது மற்றும் செல்லாதது என்று உடனடியாக தெளிவுபடுத்துகிறோம். இருப்பினும் ஒரு மைனர் தகுதியுடையவராக இருக்க முடியும். மைனர் சார்பாக சட்டப்பூர்வ பாதுகாவலர் செய் செயல்பட வேண்டும். ஒரு பரிசு பத்திரம் நிபந்தனைக்குட்பட்டதாக இருந்தால் அத்தகைய நிபந்தனைகள் அனைத்தும் பத்திரம் செய்யும் முன் அல்லது நேரத்தில் செய்யப்பட வேண்டும். இதை எந்த வகையில் பின்னர் சேர்க்க முடியாது. ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நிபந்தனையின் மீது நன்கொடையாளர் முழுமையான கட்டுப்பாட்டை கொண்டிருக்கும் ஒரு நிபந்தனைக்குரிய பரிசு செல்லாது. ஏனெனில் அந்த நிபந்தனை ஒழுக்கக்கேடானதாகவோ அல்லது சட்டத்திற்கு விரோதமாகவோ இருக்கக்கூடாது. அத்தியாவசிய முக்கிய கூறுகள் என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். பரிசு பத்திரம் செல்லுபடியாகும் வகையில் முக்கிய கூறுகள் உள்ளன. நன்கொடையாளர் உரிமையை நன்கொடையாளருக்கு மாற்றுவார். சொத்து பரிமாற்ற சட்டம் பதினெட்டு எண்பத்தி ரெண்டு பிரிவு ஐந்தின் படி மாற்றப்பட வேண்டிய சொத்து எந்த ஒரு இழப்பீடும் அல்லது பண மதிப்பை கருத்தில் கொள்ளாமல் பரிமாற்றம் செய்யப்பட வேண்டும். மேலும் அத்த அத்தகைய இடமாற்றம் தானமாக முன்வந்து நன்கொடையாளரின் இலவச ஒப்புதலுடன் செய்யப்பட வேண்டும். நன்கொடையாளரின் வாழ்நாளில் மற்றும் அவர் இன்னும் இன்னும் கொடுக்கக்கூடிய திறன் கொண்டவராக இருக்கும்போது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். வழங்கப்படும் ஒரு அன்பளிப்பு குறிப்பிட்ட அசையும் அல்லது அசையா சொத்தை மாற்றும் போது இருக்க வேண்டும். பரிசு உறுதியானதாக இருக்க வேண்டும். அன்பளிப்பு சொத்தின் பரிமாற்றத்தின் முக்கிய அம்சமாக உடைமையை வழங்கப்பட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முன் தானம் செய்பவர் இறந்துவிட்டால் அது செல்லாது. பரிமாற்றம் எப்படி செயல்படுத்தப்படும் என்று நாம் பார்க்கலாம். அசையா சொத்தாக இருந்தால் அன்பளிப்பு செய்யும் நோக்கத்திற்காக ஒரு பதிவு செய்யப்பட்ட கருவியின் மூலம் பரிமாற்றம் செய்யப்பட வேண்டும். மேலும் அது நன்கொடையாளர் மற்றும் நன்கொடையாளர் சார்பாக கையொப்பமிட இடப்பட வேண்டும் மற்றும் குறைந்தது இரண்டு சாட்சிகள் சான்றளிக்கப்பட வேண்டும். பதிவு முறைப்படி முத்திரையிடப்பட்ட மற்றும் அனைத்து பதிவு பூர்வமாக பதிவு முறைகளை இருக்க வேண்டும். பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் பிரிவு பதினேழின் படி மாவட்ட துணை பதிவாளரிடம் பரிசு பத்திரத்தை பதிவு செய்வது கட்டாயமாக்கப்படுகிறது என்பதுதான் இந்த இதில் கூறப்படுகிறது. சொத்து பரிமாற்றம் செல்லாது. நன்கொடையாளர்களுக்கு ஆதரவாக பரிசு பத்திரத்தை பதிவு செய்தவுடன் அவர் அவர் அவள் சொத்தில் மாற்றத்திற்கு விண்ணப்பிக்க முடியும்.
இந்த இந்திய பேராளர்.
இதுதான் வந்து கிஃப்ட் டீடு. அதாவது எப்படி எது எப்படி செஞ்சால் வந்து சொத்து வந்து கிஃப்ட் டீடில் கொடுக்கலாம், எப்படி செஞ்சால் கிஃப்ட் டீடு வந்து செல்லாது, எப்படி செஞ்சால் கிஃப்ட் டீடு வந்து செல்லும், அதாவது பரிசு பத்திரம்னு சொல்லுவாங்க கிஃப்ட் டீடை. நம்ம இன்றைக்கி அதை பார்த்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.